நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா,
பார்த்தீங்களா, நான் அதில் பாருங்க, சுத்தமான உரங்கிறதுனால புழு எப்படி வருதுன்னு பாருங்க.
காட்டுங்க வாங்க. ஐயோ.
மழை வந்தால் தான் தெரியும். சுத்தமான உரங்கிறதுனால அங்கே பார்த்துக்கோங்க, மண்புழு மேலே வரும்.
ஆ ஆ
சாணி புழுன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அது மேலே வரும். அங்கே பாருங்க சார்.
இந்த மாதிரி வருங்களா புழு? இந்த
காட்டில் இது வந்து சத்து தான். இது வந்து நம்ம காட்டில் போடும்போது இதாகி புழுவாக வெளியே வரும் பெருசு பெருசாக.
ஆ ஓ, இந்த புழு தான் நல்லதுங்கிறாங்க.
மண்ணுக்கு வந்து எந்த இது போட தேவையில்லைங்க.
ஆ ஓ, எருமை மாட்டு பாலுக்கும் பசு மாட்டு பாலுக்கும் என்ன வித்தியாசங்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறதுங்க?
பசுமாட்டு பால் வேறன்னா எருமை மாட்டு பால் பாருங்கள் எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது.
திக்
பியூர் ஒயிட்டாக இருக்குங்க.
திக்.
திக்னஸ்ஸு பயங்கரமாக இருக்குங்க.
ஆ
பாருங்க எப்படி கையில் ஒட்டுதுன்னு. கையில் அப்படியே புல் ஒட்டிக்குங்க, அந்த அளவுக்கு இருக்குங்க.
ஓ, அவ்வளோ திக்காக இருக்குங்க.
ஆமாங்க
நல்லா திக்காக இருக்கு.
ஆமாங்க.
எருமை எத்தனை லிட்டருமா பால் கறக்குது?
கம்மியாக தான் தலையீத்து கிடாரி இப்போ தான் ஃபஸ்ட்டு குட்டி போட்டுருக்குங்க.
ஆ ஓ,
போட்டு ஒரு 4 மாதம் 5 மாதத்துக்குள்ள தான் இருக்கும். ஒரு நேரத்துக்கு 3 லிட்டர் கறக்கும், 2 லிட்டரு
எவ்வளோமா எருமை பால் ஒரு லிட்டரு?
இந்த பக்கங்களா எருமை பால் மற்ற பக்கம்லாம் 150 இப்படியா போகும்.
எவ்வளோ
150.
மறுக்கா சொல்லுங்க.
அந்த பக்கம்லாம் வெள்ளாணிப்பட்டி இந்த பக்கம்லாம் 120 150.
ஆ ஆ ஆ ஆ
ஒரு ஒருத்தவங்க ஒரு ரேட் வாங்குறாங்க. ஆனால் நாங்கள் 80 ரூபா இப்படிதான் கொடுப்போம்.
ஓ, ஆனால் எருமை பாலுக்கு மட்டும் இவ்வளோ கிரேஸ் இல்லைங்களாம்மா?
கறந்து பாடுற பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஆ
நீங்களே ஆச்சரியப்படுவீங்க பால் பார்த்து.
ஆ டீ காஃபி சாப்பிட்றதுக்கும் இதில் சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா இதாக இருக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க, பாருங்க.
எருமை தயிர் எங்கே காட்டுங்க. அப்பா, இதே எருமை தயிருங்களா?
ஆமாங்க.
இவ்வளோ கெட்டியாக இருக்கு.
கேக்காட்டம் கட் பண்ணுற மாதிரி வரும். இப்படி கையில் எடுத்தால் பந்தாட்டம் வரும்.
ஆ ஓ, அதான் எருமையோட இது இல்லைங்களா?
ஆமாங்க.
மழையில எப்படி நீங்கள் வேலை செய்கிறீங்களே?
மழையிலலாம் பார்க்கக்கூடாது மேலே. எத்தனை குழந்தைங்க இப்போ ஒரு 8 குழந்தைங்க இருக்கிறாங்க, பால் கொண்டு போகணும்.
அப்படிங்களா?
ஆமாங்க. ஆள் கம்மி தான் ஊருக்குள்ள கொண்டு போகிறதுங்க. ஆனால் நம்மளை நம்பி 4:30க்கு 5 மணிக்கு வெயிட் பண்ணுவாங்க. இல்லைங்க. ஒரு டைம் டைம் கொடுத்தா தான் அந்த குழந்தைங்க குடிப்பாங்க. கொஞ்சம் கூட தண்ணி ஊற்ற மாட்டேன். கரெக்டாக கொஞ்சம் நல்லா பாக்கு அடிச்சு வெயில் பாக்கு கொடுத்துங்க.
ஆ
மழை காலம் வர்றதுக்கு முன்னாடி நல்லா இது வந்து காஞ்சி இதாயிரும் சாணியெல்லாம் காட்டுக்கு கொண்டு போகும்.
சரிம்மா. ஆ, உங்கள் கார்டு வச்சுருக்கீங்களா?
தெரிஞ்சவங்க வாங்கினாலும் வாங்குவாங்க.
ஆ,
அப்புறம் எங்களுக்கு இருக்கிற இது களவு வச்சுருக்காங்க. அப்பா லோடு இந்த பக்கம் நாங்கள் கொடுக்கறது இல்லைங்க.
லோடு என்ன ரேட்டு கொடுக்குறீங்க? ஆ ஆ
கொடுக்குறவங்க கொடுக்குறாங்க. நாங்கள் வந்து புல்லு கொத்தைக்கு பார்ப்போங்க. வேறவங்க காடு கொத்தைக்கு பார்ப்போங்க. அங்கே வந்து போட்டு போட்டுருவோம்.
ஓ, உரமாக போட்டுக்கிறீங்க. ஓ சரிம்மா. இந்த மலையில கூட இப்படி வேலை செய்கிறீங்களே.
மழை வந்தா அதுக்கு ஒரு சந்தோஷம். மழை வந்தா அது ஒரு மாதிரியா குதிக்கும்.
சரி இங்க பாருங்க.
அது அப்படிதான் பண்ணும்.
ஒன்றும் பண்ணாது
விளையாடுது குழந்தையாட்ட.
எங்களுக்கு.
தண்ணி கொண்டு வர மாதிரி விளையாடுது. அடுத்து சுத்துறப்ப தண்ணி வைப்போம் இதோட அப்படியே குழந்தையா டெய்லி கழுவிடுங்க.
டெய்லி குளிப்பாட்டுவீங்களாம்மா?
மத்தியானம் கழுவிடுவாங்க. இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
நான் இந்த ஸ்கூல் படிக்கும்போது கேள்விப்பட்டிருக்கேன், எருமை மாட்டு மேல மழை வேஞ்ச மாதிரியே நிக்கிறியேன்னு சொல்லி பசங்களை சொல்லுவாங்க தெரியுங்களா?
பயங்கரமா கொண்டாட்டமா இருக்குங்க எனக்கு மழை வந்தா.
மழை பெஞ்சா
ஆமாங்க,
செம்மையா என்ஜாய் பண்ணுதே. டேய்
எங்க தண்ணி ஒரு தண்ணி விட்டாலும் ஜம்முன்னு குளிச்சுட்டு படுத்துக்கணும்.
பசுமாடு அப்படி இல்லை.
பயங்கர குளிச்சு அது விளையாடுறது பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா கோவம் வந்துன்னா பாக்குறது
டேய்
கண்ணுக்குட்டி தானே ஒண்ணுங்காது.
நீங்களே பாத்துக்குவீங்க. எத்தனை எருமை சொன்னீங்க?
எருமை 4 வச்சிருக்கோம், மாடு ஒரு 6 வச்சிருக்கோம்.
ஆ
ஆமாங்க, இதை வச்சு லோன் வாங்கியிருக்கோம்.
மாடு. ஓ ஓ என்னம்மா மக்கான் மாவுங்கிறது?
ஒரு 1 லட்சம் ரூபா வாங்கியிருக்கோம். மக்கான் மாவுங்க, மக்காசோள மாவுங்க.
ஓ, எவ்வளோ சேர்த்துவீங்க?
நான் வளர்க்கறதுனால நிறையாவே போடுவேங்க.
ஆ
அதுக்கு கணக்கு பார்க்க மாட்டேங்க.
சரிம்மா சரிம்மா. வைக்கோலும் வச்சுக்கிறீங்க?
வைக்கோல் இருக்குதுங்கன்னா மக்காசோள தட்டு வாங்கிக்கிறது தான்.
ஆ ஓ, இது என்னங்கம்மா? இது இது வந்து புண்ணாக்கு.
இது புண்ணாக்குங்க, அரைச்ச புண்ணாக்குங்க.
இது எவ்வளோ சேர்த்துவீங்க?
அது ஒரு கப்பு ஓட்ட, இது ஒரு கப்பு ஓடுது. மழையிலலாம் ஆயிருக்குனாக்கா மாடு மேய்க்க முடியாதுங்கண்ணா.
ஆ
பால் கறந்தாலும் நைட் டயத்துக்கு பால் கொண்டு கொடுத்துதான் ஆகணும். மாடு மேலே தான் நம்ம பண்ணி தான் ஆகணும். இதெல்லாம் தெரியாது நம்மளுக்கு. நம்மளோட வீட்டில் வேலை பண்ணால் எல்லாமே பண்ணி தான் ஆகணும்.
கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கோவில்பாளையம் அப்படிங்கிற ஒரு எருமை மாட்டு பாலுக்கு இவ்வளோ கிரேஸ் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க, காளப்பட்டியிலேருந்து வர்றாங்க.
எவ்வளோ தூரம் இருந்து வராங்க?
வேணுங்களாமாங்க, அதனால வந்து அங்கேருந்து வர்றாங்க.
ஓ, காரில் வந்துட்டு போகிறாங்க. தாலுக்கால இருந்து பொன்னேகவுண்டன் புதூர் அப்படிங்கிற ஒரு ஏரியா இருக்குங்க. அந்த இடத்துக்கு தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோங்க. ஒரு பெண்மணி சின்னதா வந்து ஒரு எருமை மாட்டு பண்ணை வந்து வச்சிருக்காங்க. கூடவே பசுமாடும் இங்க வந்து வளர்த்துட்டு இருக்காங்க. எருமை மாட்டுக்கு எவ்வளவு கிரேஸ் இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இந்த எருமை மாட்டு வளர்ப்பை பற்றியும் அந்த பாலில் இருக்கக்கூடிய நன்மைகள் பற்றியும் நம்ம இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்த பார்வையாளர்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அம்மா வணக்கம்மா.
சரி.
உங்க பேருங்கம்மா?
தனியா.
எருமை மாடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டு வந்து, இந்த அழிஞ்சிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய எருமை மாடு நீங்க வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், ஆர்வம் எப்படி தோணுச்சு?
சரி. வளர்க்கணுன்னா இப்போ மற்ற மாடுகள்லாம் எப்பவும் இருக்குங்க. எருமை மாடு வந்து ஜாஸ்தியாக இல்லைங்க. அப்புறம் இது வந்து நாங்கள் குட்டியிலேருந்து வளர்த்துக்கிறதுனால.
எத்தனை எருமை மாடுகள் நீங்க வச்சிருக்கீங்களா? இப்போ எருமை மாடு அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. நிறைய இடங்கள்ல எருமை மாடுகள்லாம் பார்க்கவே முடியறது இல்லை.
ஆமாங்க.
அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து இந்த எருமை மாட்டு வளர்ப்பில எப்படி ஆர்வம் வந்துச்சு?
ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் வந்து போன கன்றுக்குட்டிக்கு ரெண்டு வந்து வாங்கிட்டு வந்தாங்க.
சரிம்மா.
அப்புறம் எருமை மாடு பால் வந்து ரொம்ப இதாக இருக்குது. அதனால அது பால் அது கறக்கறக்கு ஒரு ஆர்வம். இந்த மாட்டு பால் எல்லா பக்கமும் கிடைக்கும்.
இப்போ
எருமை மாட்டு பால் அந்த அளவுக்கு சீக்கிரமாக கிடைக்காது.
பசுமாடு, அதாவது பசுமாட்டு பால் எளிமையா கிடைக்கும், எருமை மாட்டு பால் கிடைக்காது இல்லைங்களா?
ஆமாங்க. ஆமாங்க.
இப்போ ஒரு நாளைக்கு எருமை மாடு வந்து எவ்வளவு லிட்டர் பால் வந்து கறக்குதுங்கம்மா?
தலையீத்து கிடாரிங்கன்னா ஒரு 5 லிட்டர் கறக்குது. இது வரமா இன்னும் நிறைய கறக்கிற பக்கமும் இருக்குங்க.
இருக்கு.
மாடுகள் இருக்குங்க, எருமை மாடு இருக்குது.
ஒரு கஸ்டமரை நாங்க பார்த்தோம். கிட்டத்தட்ட காளப்பட்டியில இருந்து இங்க வந்து பால் வாங்க வந்திருக்காங்க.
சரி.
எதனால வந்து இவ்வளவு தூரத்தை டிராவல் பண்ணி ஒரு மாட்டுப்பால் கிடைக்காதனால தானுங்களா எருமை மாடு பால் வந்து கிடைக்காத?
எருமை மாடு பால் அந்த அளவுக்கு ஃபேட் நல்லா இருக்குங்க. அப்புறம் அது வந்து உடம்புக்கு நல்லதுங்க. குழந்தைகளுக்கு கொடுத்தா ரொம்ப நல்லது. அதனால வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
இப்போ எருமை மாடு வந்து ஃபார்ம்னு சொல்ல முடியாது, ஒரு 5 மாடு வச்சிருந்தாங்க.
சரி.
ஸோ இதை மாதிரி ஒரு 20-30 மாடுகள் இருக்கக்கூடிய இடங்களை நம்ம பார்க்கவே முடியறது இல்லை.
சரி.
ஏன் வந்து அதை அழிஞ்சிட்டு வந்துட்டு இருக்குங்க? அது காரணம் என்னங்கிறது உங்களுக்கு ஏதாவது தெரியுங்களாமா?
அது வந்து தீனி ரொம்ப ஜாஸ்தியாக போடணும்னா பால் கம்மியாக இருக்குங்க.
ஆ
இப்போ 5 லிட்டருன்னா 10 லிட்டர் இப்படி இந்த அளவுக்கு தான் கறக்குங்க. அதெல்லாம் ஃபுல்லாக கறப்பாங்க.
ஆ
10 லிட்டருக்கு மேலேயும் கறக்குங்க. அது பால் கம்மியாக இருக்கிறதுனால ஜாஸ்தி யாரும் வச்சுக்கிறது இல்லை.
ஓ, ஜாஸ்தி யாரும் வச்சுக்கிறது இல்லை.
ஆமாங்க.
ஓகே. நான்
எருமை மாடு நாட்டு மாடெல்லாம் ஆரம்பத்துலேருந்து இருந்தது. பால் கம்மியாக இருக்கிறதுனால யாரும் வச்சுக்கிறது இல்லை.
ஒரு லிட்டர் என்ன ரேட்டுக்குமா நீங்க கொடுக்குறீங்க?
நாங்கள் ஒரு லிட்டரு 80 ரூபா 100 ரூபாக்குள்ள தானே.
80 ரூபா 100 ரூபா. இப்போ நார்மலாக வெளியெல்லாம் என்ன ரேட்டுக்கு விற்கிறாங்கம்மா?
வெளியெல்லாம் 150 ரூபா விற்கிறாங்க.
ஆ ஓ, கிடைக்கிறது இல்லை.
ஆமாங்க.
இப்போ நம்மக்கிட்ட எத்தனை எருமை மாடு இருக்குங்களா?
ஒன்று தானே கறக்குது. மீதி 3, அது இல்லாமல் 4 இருக்குதுங்க.
ஆ, செனையா இருக்குங்களா?
ஒன்று கறக்குது. ஆமாங்க. ஒன்று சினையா இருக்குங்க.
ஆ, கன்று ஈன்றுச்சுன்னா அதுவும் கறவை மாடா மாறிடும். எங்கெங்க நீங்க பால் வந்து ஊத்துறீங்கம்மா?
ஊருக்குள்ளே கொண்டு போய் வைக்கிறாங்க.
ஆ ஓ, குழந்தைங்களுக்கு இந்த பால் நல்லதுங்கிறதுனால அந்த குழந்தைங்களுக்கு.
குழந்தைகளுக்கு வீடு வீடாக தான் ஊற்றுறோம். ஆமாங்க.
அது போக நீங்க என்ன இன மாடுகள், அதாவது ஜெர்சி இன மாடுகளா ஹெச்எப் இன மாடுகள் வச்சிருக்கீங்களா? பசு மாட்டுல நாட்டு மாடு இருக்கு, வெளியே பார்த்தேன் நான், 2 மாடு இருக்கு.
ஆமாங்க.
அதுவும் கறவை மாடு தானுங்களா?
இல்லைங்க, அது கறக்க மாடு.
கறவை மாடு ரெண்டு இருக்குதுங்க. அது வரும்பா ஒரு ஒரு கிடாய் அதுக்கு வந்து அளவான சைஸாக இருக்கிறதுனால சினையாக இருக்குது. அது கண்ணு போட்டால் தான் கறக்கும்.
நீங்க வந்தவங்க ஒரு விஷயத்த சொன்னீங்க. இப்போ அந்த மாட்டு கொட்டகை அமைக்கிறதுக்கு அரசு சார்பில் ஒரு பேங்க்ல இருந்து நமக்கு அந்த லோன் வந்து கிடைக்குது. அந்த லோன் வாங்கி நான் ஒரு மாட்டு பண்ணை அமைச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க.
ஆமாம், நான் ஏற்கனவே கவர்மெண்ட் லோன் வாங்கியிருக்கிறேன்.
ஓகே, அது எப்படி வாங்குறது அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்க தெளிவுபடுத்துங்க.
அதை தடுக்க முடியாமல்.
அவங்க கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேருந்து ஒருத்தவங்க பேங்க்லேருந்து வந்தாங்க.
ஆ
நீங்கள் போய் வெளியெல்லாம் குழு எடுத்துட்டு இருக்காதீங்க, நிறைய இப்போ வட்டி ஜாஸ்தியாக இருக்குது, குழு பிரச்சனையே பெருசாக இருக்குது, அதனால நீங்கள் வெளியே போய் குழு எடுக்கிறதுக்கு நாங்களே குழு கொடுக்குறோம், நீங்கள் கவர்மெண்ட் பேங்க் வாங்க.
ஆ ஆ ஆ
இங்கே நாங்கள் வந்து வாராம்பாளையம் போகணும்.
ஆ
வாராம்பாளையத்துலேருந்து வந்து எழுதி கொடுத்தாங்க. ஒரு அண்ணா வந்து எழுதி கொடுத்து எனக்கு 1 லட்ச ரூபா வாங்கியிருக்கிறாங்க.
ஆ எந்த பேங்க்ல பண்ணீங்க?
Varampalayam Indian bank.
Indian bank.
ஆமாம்,
Interest எவ்வளோ வருதுங்க?
இன்ட்ரெஸ்ட் கம்மி தானே.
ஆ
3400 ரூபா மாசமான கட்டுறாங்க.
ஆ
சேமிப்பு வந்து 400 எங்கள் அக்கௌண்ட்டுக்கு போயிருக்கு.
ஆ
அது கடைசியில் குழு முடியும் போது எடுத்துக்கிட்டாங்க.
ஆ
அது 3000 ரூபா இது இன்ட்ரெஸ்ட் கம்மி தாங்க.
கம்மி தான். நீங்க மாசம் மாசம் நீங்க கொடுத்துருவீங்க அப்படிதானே?
ஆமாங்க, மாதம் ஆனால் 11ஆம் தேதி கொடுத்துருவாங்க.
ஆ
அவங்களும் வந்து கலெக்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க.
ஓகே. இது உங்களுக்கு அந்த தொந்தரவெல்லாம் இல்லை.
இல்லைங்க
அதான் மாசம் மாசம் நமக்கு வட்டி இவ்வளோ ஆகுது அப்படிங்கிற அந்த ஒரு தொந்தரவு இல்லை.
இல்லைங்க.
இப்போ நார்மலா ஒரு பெண்கள் வந்து மாட்டு பண்ணை அமைக்கணும் அப்படின்னா என்னென்ன மாதிரியான விஷயங்களை கடைபிடிக்கணும்? உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லுங்கம்மா.
என்னை பொறுத்தவரைக்கும் மாட்டு பண்ணை அமைக்கணும்னா நல்லா மாடை கரெக்டாக பக்குவமாக வச்சுருக்கோம். நம்ம டயத்துக்கு தண்ணி காட்டணும், புல்லு அறுத்து போட்டுறணும், அதை டயத்துக்கு அதை நேரத்துக்கு பார்க்கணும்.
ம். ஆ ஆ ம்.
டயத்துக்கு பார்த்துட்டாலே போதும். அது நம்மளுக்கு குழந்த மாதிரி அதை பார்த்துட்டாலே போதும்.
இப்போ நான் உங்களை பார்த்தேங்க, மழை அப்படி கொட்டுது. நீங்க பாத்தீங்கன்னா கரகர கரகரன்னு சுத்திட்டே இருக்கிறீங்க. புல்லு எடுத்து போடுறீங்க, தீவனம் எடுத்து போட்டுருக்கிறீங்க, சாணி வளைக்கிறீங்க, எல்லா வேலையும் அந்த மழையில கூட நீங்க பார்க்காம பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க,
அது எப்படிங்க? அது ஒரு ஈடுபாடு இருந்தாதான் அது பண்ண முடியுமாமா?
ஈடுபாடுங்கிறத விட டயத்துக்கு தானே அது பண்ணணுங்க. ஈடுபாடுன்னா நம்மள மாதிரி தாங்க அது. நமக்கு நம்ம எப்படி நம்மளுக்கு தகுந்தாப்புல சாப்பிட்டுக்கிறோங்க. அது அதுக்கு டயத்துக்கு கொண்டு வந்து போட்டாங்க நாங்கள். அதனால ஈடுபாடோடு தானே பண்ணுறேங்க. எனக்கு மாடு வளர்க்குறது ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்கும். அதுல எருமை மாடுனா ரொம்ப பிடிக்கும் நீங்க.
எருமை மாடும் பிடிக்கும், எந்த மாடும் பிடிக்கும்.
அது நமக்கு அந்த வேலையை வந்து விருப்பப்பட்டா நம்ம மழை வெயில் எதையும் நம்ம பார்க்க மாட்டோம்.
ஆமாம் ஆமாங்க ஆமாம்
அந்த வேலையில ரொம்ப ஈடுபாடா இருக்கும் இல்லைங்களா? இப்ப இந்த இடம் வந்து, இந்த செட்டு வந்து உங்களுடைய சொந்த இடங்களாமா இல்ல வாடகைக்கு இருக்கீங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
சொந்த இடம் தான்.
ஆ
இப்ப நம்ம அரசு கிட்ட நம்ம வந்து நாங்க ஒரு மாட்டு பண்ணை அமைக்கிறோம்னா நமக்கு சொந்த இடம் இருந்தா மட்டும்தான் நம்ம வந்து லோனுக்கு அப்ளை பண்ண முடியுங்களா?
இல்லைண்ணா அதெல்லாம் தெரியும் தெரியும்.
அது தெரியல. தெரிஞ்ச வரைக்கும் நீங்க வந்து ஒரு பண்ணை வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு நீங்க அப்ளை பண்ணீங்க.
ஆமாங்க, மாடு வளர்க்குறான்னு சொல்லி அப்பப்போ மாட்டி காட்டி தான் ஃபோட்டோ எடுத்து கொடுத்தாங்க. அது வரும்போது அதில் தான் எடுத்தேன். அதில் தான் ரெண்டு ஒன்றை வச்சு ரெண்டு வாங்கினேன்.
இப்போ வைக்கோல் வச்சிருக்கீங்க.
ஆமாங்க,
இந்த வைக்கோல் வந்து எங்கிருந்து நீங்க வாங்கிட்டு வரீங்க?
வைக்கோல் இங்கே வர்றவங்ககிட்ட தானே விலைக்கு வாங்குறோங்க.
ஒரு பேரல் எவ்வளோ ரேட் வரும்?
ஒரு பேரல் 250 இப்படி தான் கொடுக்குறாங்க.
250.
ஆமாங்க.
இது மாடுகளுக்கு வந்து எப்படிங்க ஃபேட் வந்து அதிகமாகுமா? பாலுடைய ஃபேட் வந்து ரொம்ப அதிகமாக வைக்கோல்.
எதுங்க வைக்கோலுங்களா? வைக்கோல் பேக்கு கொடுக்குறதெல்லாம் அளவு தானே.
ஆ ஆ
நம்ம புண்ணாக்கு இதெல்லாம் வாங்கி போடுறது பச்சைப்புல்லு விலைக்கு வாங்கிக்கிறது.
ஆ
அப்புறம் இந்த பக்கம் மேய்க்கிறது இப்படி தானே.
ஆ அது கொஞ்சம் நல்லா இருக்கு.
ஆமாங்க.
இப்போ நீங்க இந்த மாட்டு சாணங்களையும் எருமை சாணங்களையும் நீங்க எடுத்துட்டு போய் ஒரு இடத்துல நீங்க போட்டீங்க. அந்த ஒரு எருமை சாணத்துல நாங்க பார்த்த வரைக்கும் நீங்க ஒரு புழு வந்து நீங்க சொன்னீங்க.
ஆமாங்க.
அந்த புழு வந்து இயற்கையா வரக்கூடிய ஒரு புழு. இந்த புழு இருந்தாதான் நல்லா ஒரு உரமா இருக்குன்னு சொல்லிட்டு அதை வந்து எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது?
உரமா இருக்கு. அது வெயில காய போட்டாலும் போதுங்கண்ணா. அதுவே மழை வரும்போது வந்துச்சுன்னா எடுத்து உரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
உங்க மாட்டு கொஞ்சம் பார்க்கலாங்கம்மா, வாங்க.
ஆமாங்க.
உங்களுடைய செல்ல குட்டி எது சொன்னீங்களே, இது பேர் என்னங்க?
இது பேர் மீனுங்க.
இது பேர் தான் மீன்.
ஆமாங்க.
இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இது ஒரு 3 வருஷமா இருக்குங்க. அது இப்ப குட்டி போட்டு 4 மாசமாச்சுங்க. 4 மாசமா இருக்குதுங்க. அது குட்டியோட சேர்த்து தான் பால் குடிக்கும்.
இதுதான் உங்களுக்கு செல்ல பிள்ளைங்கிறீங்க இல்லைங்களா?
ஆமாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பால் கறந்தது இதுலதாங்க.
ஓ, குட்டியா இருக்கும் போதுல இருந்து வளர்த்துருக்கீங்க.
ஆமாங்க. கொடுக்கறக்கு மனசுல அப்படியே வச்சிருந்து இப்போ அதுவே பெருசா எனக்கு இப்போ பால் கொடுக்குது.
இது விற்கிற மாதிரி ஐடியாவே இல்லை இல்லைங்களா?
இல்லைங்கண்ணா, யாரு கேட்டாலும் கொடுக்கறது இல்லை.
வாய்ப்பே இல்லை, கொடுக்கவே மாட்டீங்க. இப்போ நார்மலா எருமை மாடு வந்து என்ன ரேட்டு வருதுங்கம்மா?
அதெல்லாம் தெரியாது.
ரேட் அதிகம் தான் நினைக்கிறேன். அடுத்தது என்ன மாடு? இது ஹெச்எஃப்ங்களா சார்?
HF.
HF.
HF மாடுண்ணா. இது வந்து ஒரு 4-5 மாசம் சினையா இருக்குதுங்க. இது ஒரு 2 வருஷமா இருக்குதுங்க. செனை பிடிக்காம இருந்தனால வச்சிருந்து இப்போ இந்த ஒரு இப்பதான் ஈத்து போட்டிருக்குங்க. சினையா இருக்கு. இங்க இருக்கிற பக்கத்துல இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல தான் போட்டோம். இது ஒரு 3 லிட்டர் கறக்குதுங்கண்ணா. நேரத்துக்கு 3 லிட்டர் கறக்குதுங்க. 5 லிட்டர் பக்கமா இருக்குது, 3 லிட்டர் கறக்குது ஊசி போட்டதுனால. இது வந்து இந்த ஜெர்சி மாடுன்னு சொல்லுவாங்க, அதுதான் மாடு.
அதுதான்.
இது ஒரு 2 லிட்டர் கறக்குதுங்க.
இல்ல கிராமத்து மாடுங்க.
இந்த ஏரியா மாடு தான்.
இந்த ஏரியா மாடு. இதுதான் வந்து 4 எருமை மாடு வச்சிருக்கீங்க.
ஆமாங்க. மீன் குட்டி கூட சேர்ந்ததுங்க அது. இது இது வந்து பெருசு. இதுக்கு அடுத்தது இது
இன்னும் கறவை இல்லை, இனிமேதான்.
இல்லைங்க. ஆமாங்க. இனி எருமை மாடு அவ்வளோ சீக்கிரமா நம்ம மாடுகளாட்டம் இதாகாதுங்க. ஒரு வருஷம் 1.5 வருஷம் அப்படி பெருசாகும். அவ்வளோ சீக்கிரமா இதாகாது. அந்த இதுக்கு இருக்காது. மாடுகள் வந்து ஒரு 6-7 மாசத்துக்கு அப்புறமே கொண்டு வந்து நம்ம ஹாஸ்பிட்டல்ல இந்த சர்வீஸ் கொடுத்துக்கலாம். எருமை மாடு அதாக ஈட்டு போகிற மாதிரி போட முடியாது.
பண்ண முடியாது, ரொம்ப காத்திருக்கணும்.
ஆமாங்க. ஆமாங்க.
அதனாலதான் எருமை மாடு யாரும் வளர்க்கறது இல்ல.
இது ஒரு 5 லிட்டர் கறக்குதுங்க. நேரத்துக்கு 5 லிட்டர் கறக்குது. ஆமாங்க.
அம்மா, இப்போ நான் எருமை மாட்டு பால் வந்து யாராவது தேவைப்பட்டா உங்களை அணுகலாங்களா?
இருந்தாலும் இப்போதைக்கு இல்லைங்க. அடுத்த பேட்ச் பார்க்கலாங்க.
அடுத்த பேட்ச்ல கண்டிப்பா கொடுப்பீங்களா?
ஆமாங்க. இப்போதைக்கு குழந்தைங்களும் இருக்கிறாங்க. மாட்டு பால் வேணா வாங்கிக்கலாங்க வந்தாங்க.
ஓ, அதை விட கொடுத்துருவீங்க, ஆனா இது கொடுக்க மாட்டீங்க.
ஆமாங்க.
இல்ல இல்ல.
இப்போதைக்கு குழந்தைங்க இருக்கிறாங்க. கொடுக்குற அளவுக்கு அது குழந்தைங்க இருக்கிறாங்க நிறைய.
ஓ, இது எந்த ஊருங்கம்மா? இந்த ஊர் பேர் சொல்லுங்கம்மா.
இது போனே போகுதுங்க. கோயில்பாளையத்துலேருந்து உள்ள வரணுங்க.
இது எங்க போகுதுங்க இந்த ஊரு?
அவனாசி போகுதுங்க.
காவியாசி.
ஆமாங்க.
சரிம்மா, நிறைய தகவல்கள் எங்ககிட்ட பகிர்ந்துட்டீங்க. ஒரு பெண்மணி வந்து எப்படி உழைக்கணும் அப்படிங்கிறதுக்கு நீங்க ஒரு உதாரணமா திகழ்றீங்க. நன்றி.
நீங்க இந்த வீடியோவில் நீங்க ஃபுல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவா தெரியும். அவங்க அந்த மலைன்னு கூட பார்க்காம அவ்வளோ வேலைகளை இழுத்து போட்டு என்னுடைய மாட்டு பண்ணை நான் தான் வேலை செய்யணும்னு சொல்லிட்டு தனி ஒரு பெண்மணியா அவங்க வந்து இத்தனை வேலைகளையும் அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு பார்த்துட்டு எங்களுக்கே ரொம்ப பிரமிப்பா இருந்துச்சு. இந்த மாதிரி வந்து அதிசயமான பல இடங்களை நம்ம சேனல் வழியா நீங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Siva Arun TV Insta பேஜையும் நீங்க ஃபாலோ பண்ண தவறாதீங்க. அடுத்தடுத்த பதிவுகள் மூலமா நான் உங்களை சந்திக்கிறேன். டில் தென் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.